ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, சகலத்தையும் திருப்பி கொள்வாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு இதுதான் தீர்க்க தரிசனமான வார்த்தை. பதினோரு மாதங்கள் எது இழந்து போயிருக்கிறீங்க? சுகத்தை இழந்து போயிருக்கிறீங்களா? வருமானத்தில் எல்லாம் இழந்து போயிருக்கிறீங்களா? நிம்மதியை இழந்து போயிருக்கிறீங்களா? சந்தோஷத்தை இழந்து போயிருக்கிறீங்களா? நீங்கள் இருக்கிற இடத்துல கூட ஒரு சந்தோஷமே இல்லை பாஸ்டர் என்று சொல்லி அப்படிப்பட்ட நிலைமையில் விரக்தியோடு கூட காணப்படுகிறீர்களா? இன்றைக்கு இழந்து போனதையெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு தந்து அதை சகலத்தையும் திருப்பிக் கொள்வார் என்பதை தான் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிக்கும் போது இருந்த சந்தோஷம் கூட இன்னைக்கு இல்லையே பாஸ்டர். இந்த வருஷத்தை ஆரம்பிக்கும் பொழுது இருந்த எல்லாமே இன்னைக்கு இந்த வருஷத்தை முடிக்கும் போது பன்னிரெண்டாவது மாதத்தில் இழந்து போய் நிற்கிறேனே என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறதான உங்களுக்குத்தான் இந்த மாதத்தில் இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சகலத்தையும் என்ன செய்ய போகிறீர்கள்? திருப்பிக் கொள்ளப் போகிறீர்கள். தாவீதுடைய வாழ்க்கையில் ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்தில் சிக்லாக்ல ஒன்றாவது வசனத்துல சிக்லாக்ல அவன் குடியிருக்கிறான். சிக்லாக்ல அமலேக்கியர்கள் வந்து அவனோடு இருந்த அறுநூறு பேருடைய மனைவி குமாரர்கள், அது மாத்திரம் இவனுடைய மனைவி குமாரர்கள் எல்லாவற்றையும் கொள்ளையடித்து அந்த ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல அவர்களை சிறைபிடித்து கொண்டு போனார்கள், சிறையாக்கி கொண்டு போனார்கள் என்று பார்க்க முடிகிறது. இதன் மத்தியில இவன் அந்த ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் நான்காவது வசனத்துல மிகவும் அழுதான் என்று சொல்லி பார்க்கிறோம். உன்னுடைய வாழ்க்கையில ஏன் எனக்கு இப்படி நடக்குது, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட இழப்பு, என் வாழ்க்கையில் ஒண்ணுமே புரியலையே என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிற அனுபவங்கள் தான் அவனுக்கு இருந்தது போல இன்றைக்கு உங்களுக்கும் காணப்படுகிறதா? அதே நீங்கள் திருப்புங்க பாப்போம். ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கையில கொஞ்ச நெஞ்ச நெருக்கம் அல்ல, கொஞ்ச நஞ்ச பாடு இல்லை. அறுநூறு பேரும் அவனுக்கு ஆதரவாக இருக்க வேண்டியவர்கள் கையில கல்லெடுத்து வைத்து கொண்டு தாவீதை கொலை செய்ய நிற்கிறார்கள். இப்படிப்பட்ட நெருக்கத்தின் மத்தியில தன்னை கர்த்தருக்குள் தாவீது என்ன செய்தானா, திடப்படுத்தி கொண்டான் என்று பார்க்க முடிகிறது. ஆனால் தாவீது கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டு ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் கர்த்தரை நோக்கி தாவீது அந்த தண்டை நான் பின்தொடர வேண்டுமா, அதை நான் பிடிப்பேனா என்று கர்த்தரிடத்தில் கேட்டான். கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை, நீ அதை பின்தொடர், அதை நீ பிடித்து நீ சகலத்தையும் என்ன செய்வாய், திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லி கர்த்தர் அவனுக்கு வாக்கு பண்ணினார். எப்பொழுதும் நெருக்கத்தின் மத்தியில், இழப்பின் மத்தியில், அழுகையின் மத்தியில் மனிதர்களுக்கு முன்பாக நிற்காமல் தேவ சமூகத்தில் நின்று ஆண்டவருடைய சமூகத்தில் அழுது நம்முடைய நெருக்கத்தெல்லாம் பாடுகளெல்லாம் அவருக்கு நாம் சொல்லும் பொழுது அவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவர்கிட்ட ரெண்டு கேள்வி கேட்கிறான். ஆண்டவரே, அந்த தண்டை பின்தொடரலாமா அப்படிங்கிற முதலாவது கேள்வி, அதை நான் பிடிப்பேனா என்று ரெண்டாவது கேள்வி. இந்த ரெண்டு கேள்விக்கும் ஆண்டவர் ஆன்சர் கொடுக்கிறார். நீ பின்தொடருப்பா, அதை நீ பிடித்து என்று சொல்கிறார். பிடித்து ஒன்றும் குறையாமல் சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொன்னார். அதே போல தாவீது இழந்து போன எல்லாவற்றையும் ஒன்றும் குறையாமல் அமலேக்கியர்கள் கைகளிலிருந்து எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு வந்தான் என்பதை பார்க்க முடிகிறது. கடந்த நாட்களில் சத்துருக்கள் உங்களுடைய ஆசீர்வாதத்தை இதெல்லாம் பறித்து கொண்டானோ, உங்களுக்கு விரோதமாய் வந்து உங்களுடைய வருமானங்களை பறித்து கொண்டானோ, உங்களுடைய சுகத்தை பறித்து கொண்டானோ, உங்களுக்குள்ள எல்லாவற்றையும் பறித்து கொண்டானோ, குடும்பத்தின் ரட்சிப்பை பறித்து கொண்டானோ, ஜெபத்தை நேரம் செலவு செலவிடுகிறதை பறித்து கொண்டானோ, எதெல்லாம் இழந்து போயிருக்கிறீர்களோ, ஜெப வாழ்க்கையை இழந்துட்டேனே, ஆண்டவரோடு கூட அமருகிறதை இழந்துட்டேனே, ஆலயத்துக்கு போகிறதை இழந்துட்டேனே, ஊழியம் செய்கிறதை இழந்துட்டேனே, எதெல்லாம் இழந்திருக்கிறீர்களோ இழந்து போன எல்லாவற்றையும் தான் இந்த பனிரெண்டாவது மாதத்தில் கர்த்தர் சொல்கிறது, சகலத்தை நீ என்ன செய்வாய், திருப்பிக் கொள்வாய். எனவே இந்த வார்த்தை அப்படியே விசுவாசித்து தாவீதை போல கர்த்தரை நோக்கி கேளுங்க, கர்த்தர்கிட்ட கேளுங்க, கர்த்தர் ஆலோசனை கொடுப்பார். அவர் கொடுக்கிற ஆலோசனைப்படி செய்யுங்க, சகலத்தையும் திருப்பிக் கொள்வீர்கள். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட நம்முடைய பிள்ளைகள் சகலத்தையும் திருப்பிக் கொள்வார்களாக. அப்படியே நம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.